ஏழை எளிய மக்கள் வங்கியில் வாங்கும் நகைக்கடன் ஆண்டுக்கு ஒருமுறை வட்டி கட்டி புதுப்பிக்கும் நடைமுறையை மாற்றிய மோடி அரசை கண்டித்து பதாகைகள் ஒட்டியும் பாரத ஸ்டேட் வங்கியின் முன்பு திமுகவினர் போராட்டம். ஏழை எளிய மக்கள் வங்கியில் வாங்கும் நகைக்கடன் அசல் கட்ட முடியாத நிலையில் ஓராண்டு நிறைவுக்கு பிறகு வட்டி மட்டும் கட்டி நகையை மீண்டும் அடமானம் வைக்கும் நடைமுறை இருந்து வந்தது. ஆனால் தற்போது ஒன்றிய அரசு ஓராண்டு ஆன நகைக்கடன்களை முழு தொகை கட்டி வட்டியும் கட்டி தீர்க்க வேண்டும், தேவைப்பட்டால் மீண்டும் அடுத்த நாள் நகைகளை அடமானம் வைக்கலாம் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறி மோடி அரசை கண்டித்தும் இந்த உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தியும் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பாகவும் திமுக நெசவாளர் அணியின் சார்பாகவும் திமுகவினர் திருச்செங்கோடு பாரத ஸ்டேட் வங்கியின் முன்பு திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மோடி அரசுக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள் ஏந்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர்கள் அணியின் தலைவர் சுரேஷ் பாபு தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர்கள் பிரிவு அணி தலைவர் சுரேஷ் பாபு கூறும்போது,
ஒரு ஒரு பேங்க்லும் ஏழைங்க வந்து தொழிலாளிகளும் ஏழை மக்களும் அவங்களோட நகையை அடமானம் வச்சு கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை வாங்கிட்டு வருஷம் வருஷம் அந்த கடன் தேதி வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடன் வாங்கின தொகை இல்லாமல் வட்டி தொகையை மட்டும் கட்டிட்டு அந்த பேங்க்ல வச்சிருக்க நகையை மறுபடியும் திருப்பி அந்த பேங்க்லேயே வச்சிருவாங்க, வட்டி தொகையை கட்டிட்டு வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க மொத்தமாக அந்த நகையை உங்களுக்கு எவ்வளோ அடமானம் வச்சாங்களோ அந்த அடமானத்துக்கு உண்டான தொகை, அசல் தொகையும் வட்டி தொகையும் செலுத்தி அதை மீட்டுக்குவாங்க. ஆனால் மோடி அரசாங்கம் இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அறிவித்தபடி இப்போ கொஞ்ச நாளாக என்ன பண்ணுறாங்கன்னா, முழு தொகையும் கட்டினாதான், அசலையும் வட்டியும் கட்டினாதான் நகையை திருப்பி தருவோம், அப்படி நகையை நீங்கள் திருப்பி வாங்கி அடுத்த நாள் வேணா அடமானம் வச்சு அந்த பணத்தை எடுத்துக்கன்னு சொல்றாங்க. அப்போ எங்களுடைய ஏழைகள் குடும்பத்தை சேர்ந்தவங்க முழு தொகையை கட்ட முடியாம தடுமாறுறாங்க. முழு தொகையை கட்ட முடியாம நகை முழுகக்கூடிய சூழ்நிலை வருது. இப்ப இந்த நிலைமையில பல பேருடைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. இன்னைக்கு பவுன் வந்து ஏறத்தாழ 67,000 68,000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய இடத்துல ஏழைகள் ஒரு பவுன் வாங்குறதுக்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. இதையெல்லாம் கட்டுப்படுத்தாத மோடி அரசாங்கம் தொடர்ந்து மக்களை வஞ்சனை செய்யும் விதத்துல முழு அமௌண்ட்டும் கட்டாதான் நகையை திருப்ப முடியும்னு சொல்றது எங்களுடைய மக்களை வஞ்சிக்கக்கூடிய செயல், ஏழைகளை வஞ்சனை செய்யக்கூடிய செயல். இது மட்டுமல்ல,
நிதிநிலை அறிக்கையில் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு 3000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பது வரவேற்கத்தக்கது என ராசிபுரத்தில் ஆதித்தமிழர் பேரவையின் தலைவர் அதியமான் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆதித்தமிழர் பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் அதியமான் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் தலைவர் அதியமான் கலந்து கொண்டு தனது பிறந்தநாளை ஒட்டி கட்சி நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர் பேசுகையில், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற வேலையை செய்து வரும் மோடி அரசை ஆதித்தமிழர் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு 3000 கோடி ஒதுக்கியிருக்கிறார்கள். இதற்கு முன்பு யாரும் இவ்வாறு ஒதுக்கியது கிடையாது என அதியமான் தெரிவித்தார்.
குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்தியதற்காக தமிழ்நாட்டுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிற வகையிலே தொகுதியை குறைக்கிற, ஏறத்தாழ 8 தொகுதிகள் அல்லது 9 தொகுதிகள் குறைகிற வரையில இந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகளை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதை உடனடியாக நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வடக்கே இருக்கிற அந்த தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாடு மீது ஒரு பொறாமையிலும் அல்லது தமிழர்கள் கொஞ்சம் பகுத்தறிவோடு இருக்கிறார்கள், எதிலும் முன்னணியில இருக்கிறார்கள் என்கிற அந்த ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்துல எல்லா வகையிலும் ஒடுக்குவதற்கான முயற்சியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறார்கள். இங்கே கல்வித்துறையில கிடைக்க வேண்டிய ஏறத்தாழ 2200 சில்லற கோடிகள் இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் தரவில்லை. நீங்கள் தராவிட்டாலும் பரவாயில்லை என்று தமிழ்நாடே அதை இன்றைக்கு வேறு வகையிலே அதை ஈடு செய்திருக்கிறது. ஆக உண்மையிலே ஒன்றிய அரசு அதற்காக வெட்கப்பட வேண்டும். ஒரு மாநில அரசு, இங்கே இருக்கிற தமிழ்நாட்டினுடைய மக்கள் எல்லாம் வரி செலுத்துகிறார்கள். அந்த வரியிலிருந்து தான் அந்த பணத்தை அவர்கள் திரும்ப கொடுக்கிறார்கள். ஆக அந்த பணத்தை திரும்ப கொடுக்க மறுப்பது ஒரு ஆணவத்தின் உச்சம் என்றுதான் நான் கருதுவேன். வடநாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஒரு மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி கொள்கை என்று நமக்கு சொல்லிவிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன் எந்த மூணாவது மொழியை கத்துக்கிறான் சொல்லுங்க பார்க்கலாம். ஆங்கிலம் கூட அவர்கள் படிப்பதில்லை. ஆக மும்மொழி கொள்கை என்பது நமக்குத்தான் சொல்கிறார்கள் ஒழிய அவர்கள் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தவில்லை என்று இந்த ஆண்டு இந்த நிதிநிலை அறிக்கையில மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள் 3000 கோடியை ஆதிதிராவிட நலத்துறைக்கு ஒதுக்கி இருக்கிறார். இதுவரைக்கும் அந்த மாதிரி எப்பவுமே ஒதுக்குனது கிடையாது. ஆக இந்த வகையில நாங்க அதுக்கான அழுத்தம் கொடுத்து அதனுடைய எண்ணிக்கையை கூட்ட சொல்வோம். அது அந்த கேள்வியில நியாயம் இருக்கு. அந்த வேலையை தொடர்ந்து அது கோரிக்கையாக வைத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலையை நிச்சயமாக ஆதித்தமிழர் பேரவை செய்யும்.
உலக மகிழ்ச்சி தினம் மார்ச் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. சந்தோஷமா ஜாலியா இருங்கன்னு இந்த நாள் நமக்கு சொல்லுது. ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான நல்வாழ்வை ஊக்குவிக்கும் வகையில் சர்வதேச மகிழ்ச்சி தினம் கொண்டாடப்படுது. இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் மயமான காலகட்டத்தில் மகிழ்ச்சியை மறந்து நாமெல்லாம் இயந்திரம் போல ஓடிக்கிட்டே இருக்கோம். உறவினர்கள், குழந்தைகள், மனைவி, கணவன்னு யாரிடமும் மனம் விட்டு பேசுறதுக்கு நேரத்தை கூட ஒதுக்காம பணியாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் பார்த்து பேசுகிற மனநிலையை ஏற்படுத்திக்கலாம பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் குறிக்கோளாகவும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் பலரும் மகிழ்ச்சியை மறந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் மனம் விட்டு பேசுங்க, வாய் விட்டு சிரியுங்க, நோய் விட்டு போகும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. எது சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றினாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும். அதே சமயத்தில் நம்ம மனசுக்குள்ளேயே மகிழ்ச்சி துக்கன்னு எதையும் வெளிப்படுத்தாமல் இருந்தால் நம்ம உடல் தான் பலவீனப்பட்டு போகும், நம்ம ஆயுளும் குறையக்கூடும். இதனால் ஒவ்வொரு மனிதரும் அவரவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் துக்கங்களையும் வெளிப்படுத்திய குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நாம் வாழணும். ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கணும். நாம் எப்படி வாழ்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம குழந்தைகளும் நம்மளை பின்பற்றி நல்ல வழியில் போகிறதுக்கு சிறந்த ஒரு உந்துதலாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் கூறியபடி வாய் விட்டு கண்டிப்பாக சிரிக்கணும். அப்பொழுது தான் நம்ம உடலில் இருக்கிற அனைத்து ஹார்மோன்களும் தூண்டப்பட்டு இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், முகப்பொலிவு பெறும், ஆயுள் கூடும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சிரிப்பை மறந்து மக்கள் இறுக்கமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க, மனசுமையை அதிகமாக்கிக்கிட்டு வர்றாங்க. இதனால் பல்வேறு இடங்களில் லாஃபிங் தெரபி அப்படின்னு ஒரு வகுப்பு கூட நடத்தப்பட்டு வருதான். இதில் கலந்துக்கிட்டு வாய் விட்டு சிரிச்சா எந்த நோயும் அணுகிறதில்ல அப்படின்னு ஆய்வில் தெரிய வருது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் அன்னைக்கே சொன்னாங்க. இதன் மூலம் ஒவ்வொரு தனிநபரும் மகிழ்ச்சியை உணர்ச்சியாக மட்டும் எடுத்துக்காம அவரவர் உரிமையாக எடுத்துக்கிட்டு வாழணும். அதே மாதிரி உறவுகளும் சமூக உணர்வுகளும் மதிப்பளித்து தனிநபரின் வாழ்வுக்கும் ஆரோக்கியத்துக்கும் வழிவகுக்க வேண்டும். இதுக்கெல்லாம் அடித்தளமாக இருக்கிறது மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நிலையில கடந்த 2012ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை தனிநபரின் வாழ்க்கையில நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சியினை அங்கீகரிக்கும் வகையில மார்ச் 20ஆம் தேதியை உலக மகிழ்ச்சி தினமா அறிவிச்சது. அதன்படி ஒவ்வொரு வருடமும், அதாவது கடந்த 2012ஆம் ஆண்டிலிருந்து மார்ச் 20ஆம் தேதியை உலக மகிழ்ச்சி தினமா நாம கொண்டாடுறோம். குறிப்பா உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பொது வாழ்க்கையில மகிழ்ச்சியின் உச்சத்தை உணர வைக்கிறது தான் இந்த தினத்தினுடைய நோக்கமா இருக்கு. அந்த வகையில மகிழ்ச்சி தினம் இன்னைக்கு கொண்டாடப்படுது. அதாவது மார்ச் 20ஆம் தேதி கொண்டாடப்படுது. சரிங்க, மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும்? இதோ நம்ம நாமக்கல் மாவட்ட மருத்துவர்கள் சொல்றாங்க, கேளுங்க.
இன்னைக்கு டாக்டர் குழந்தைவேலு, தங்க மருத்துவமனை, நாமக்கல். இன்னைக்கு உலக மகிழ்ச்சி தினம். மகிழ்ச்சி என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்று. மனது மகிழ்ச்சியாக இருந்தால் உடல் நலமாக இருக்கும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். எந்த விதமான ஒரு கிரைம், எந்த கதையாக இருந்தாலும் கூட ஒரு காமெடி கலந்து மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பேசினா அது மக்களை நல்ல வகையில் சென்றடையும். அதே மாதிரி ஒரு பேச்சாளர் பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னா ஒரு ஆழமான கருத்தை சொல்லும்போது கூட நகைச்சுவையுடன் சொன்னால் அது மக்களை போய் ரீச் ஆகிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆக உலகம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த உலக மகிழ்ச்சி தினம் வைத்திருக்காங்க. நம்ம அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்து உடல் நலமோடு வாழ வேண்டும். உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருந்தாலும் கூட சிரிக்கக்கூடிய வாய்ப்புடைய ஒரே ஒரு உயிரினம் அப்படின்னா மனிதர்கள் மட்டும்தான். மனிதர்களுக்கு சிரிப்பு பிரத்யேகமானது. ஆக மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டு அனைவரும் இருந்தால் நலமாக இருப்போம் என்று கூறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தின வாழ்த்துக்கள்.
நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பருத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டத்தின் கீழ் உழவர் பெருவிழா மற்றும் வேளாண்மை கண்காட்சி நடைபெற்றது. மத்திய மாநில அரசு துறைகள் விவசாய பெருமக்களுக்கு பல்வேறு வேளாண்மை தொழில்நுட்பங்களை வழங்கி விளைபொருட்களின் உற்பத்தியை பெருக்குவதற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம், நாக்பூர் மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் ஆகியவை இணைந்து நடத்திய பருத்திக்கான முன்னோடி திட்டம், அடர் நடவு பருத்தி சாகுபடி உழவர் பெருவிழா வேளாண்மை கண்காட்சி நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய முனைவர் திரு மா செல்வராஜு கண்காட்சி அரங்குகளை திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் அடர் நடவு முறையில் பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்த கையேட்டையும் அவர் வெளியிட்டார். வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரி பல்கலைக்கழகம் வழங்கும் பருத்தி சாகுபடி அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பருத்தியில் லாபத்தை அடைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பருத்தி சாகுபடி விவசாயிகளுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக பருத்தி சாகுபடி, ட்ரோன் தொழில்நுட்பம், சொட்டு நீர் பாசனம், அரசுகள் வழங்கும் மானிய உதவிகள், கால்நடை பராமரிப்பு சாதனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் 15 அரங்குகள் வேளாண் கண்காட்சியில் அமைக்கப்பட்டதை ஏராளமான விவசாயிகள், கால்நடை கல்லூரி மாணவர்கள் பார்வையிட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற கருத்தரங்கில் பருத்திக்கான முன்னோடி திட்டம், செயல்பாடுகள், பருத்தியில் அடர் நடவு சாகுபடி தொழில்நுட்பம், பூச்சி நோய் மேலாண்மை, மண் பரிசோதனை, பருத்தி ரகங்களின் சிறப்புகள், நானோ உரங்களின் பயன்பாடு உள்ளிட்டவை குறித்த தொழில்நுட்ப உரைகள் வழங்கப்பட்டன. நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் திரு க வேல்முருகன் அதிக மகசூல் தரும் அடர் நடவு முறையில் பருத்தியை விவசாயிகள் 1 முதல் 5 ஏக்கர் வரை சாகுபடி செய்யலாம் என்றும், நாமக்கல் மாவட்டத்தில் 200 ஏக்கரில் அடர் நடவு பருத்தி சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் சராசரியாக ஏக்கர் ஒன்றுக்கு 12 குவிண்டால் மகசூல் கிடைக்கிறது. நன்கு விளைந்த பருத்தி செடியில் 2 முறையிலேயே அனைத்து பஞ்சையும் எடுத்துவிட முடியும். இத்திட்டம் இந்தியா முழுவதும் 8 மாநிலங்களில் உள்ள 250 வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் செயல்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் இத்திட்டத்தை செயல்படுத்தும் 4 வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் முதலிடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ராசிபுரம் ரயில் நிலையம் அருகில் உள்ள காளியம்மன் கோவிலில் பங்குனி மாத தேய்பிறை வாராகி பஞ்சமி வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ரயில் நிலையம் அருகில் பிரசித்தி பெற்ற காளியம்மன் கோவிலில் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த கோவிலில் மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதியன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். அதன்படி புதன்கிழமை பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு உற்சவர் வாராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின்னர் பஞ்சதீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டனர். இந்த சிறப்பு அலங்காரத்தை கோவில் பூசாரி கணேசன் செய்திருந்தார். தொடர்ந்து அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் நகர் சாய்பாபா ஆலயத்தில் குரு வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு பூஜை, மங்கள ஆர்த்தி, ஏராளமானவர்கள் தரிசனம். நாமக்கல் நகர் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சாய் தத்தா பிருந்தாவன் சாய்பாபா ஆலயத்தில் பங்குனி மாத குரு வியாழக்கிழமை தினத்தை முன்னிட்டு இங்குள்ள பாபாவிற்கு காலை பால், தயிர், மஞ்சள் அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு மங்கள ஆர்த்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் வண்ண நறுமலர்கள் கொண்டு பாபா பாதத்தில் புஷ்பாஞ்சலி சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிறைவாக மகா மங்கள ஆர்த்தி காண்பிக்கப்பட்டது. பின்பு பக்தர்கள் வரிசையில் நின்று பாபாவை தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.